அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த மழை சீசனில் எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், பார்த்துடலாம். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா அதாவது மல்லி எடுத்து வச்சுருக்கோம், 3 வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கண்டந்திப்பிளி வந்து ஒரு 4 கண்டந்திப்பிளி எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் எல்லாத்தையும் வறுத்தெடுக்க போகிறோம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். ஃபஸ்ட்டு நம்ம கண்டந்திப்பிளியை உள்ளே சேர்த்துக்கலாம். திப்பிலி வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு திப்பிலியை 2 நிமிஷத்துக்கு தனியாக வறுபட்டு எடுத்துப்போம். இதோட கூடவே மீதி எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். திப்பிலி கொஞ்சம் வறுபட்டாச்சு. மீதி எல்லா பொருட்களையும் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் தனியா, துவரம்பருப்பு 2 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரகம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். பருப்பெல்லாம் வறுபட்டு வரணும், செவக்க வறுபடட்டும். வரமிளகாயும் கொஞ்சம் வறுபட்டு வரணும். அடுப்பு மிதமான சூட்லேயே வச்சுட்டு கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நாங்கள் இப்போ வறுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் ரசம் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு எல்லாத்தையும் வறுபட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுபட்டதெல்லாம் கூலாகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி இது மாதிரி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதில் ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்கறது நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். இதோட கூடவே கொஞ்சமாக தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும், கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வெந்து புளி வாசனை போக சேர்ந்து கொதி வரட்டும். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே வறுத்தது எல்லாமே ஆறிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும் பாருங்கள். அரைச்சிக்கலாம். புளித்தண்ணி எல்லாமே சேர்ந்து கொதிக்குது. தக்காளி பழமும் வெந்துடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சதுலேருந்து எவ்வளோ ரசப்பொடி தேவையோ தேவையானதை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். மீதியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்து ரசம் பண்ணும் போது யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கண்டந்திப்புளி ரசம் ட்ரை பண்ணுங்கள். இந்த மழை டைமில் ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் மருந்தாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பொடியை சேர்த்தாச்சு. பொடியோடு சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு வந்து தாளிச்சிடலாம்.
தாளிக்கிறதுக்கு கடாயில் நெய் விட்டுருக்கோம். நெய்யில் தான் தாளிக்க போகிறோம். நெய் உருகுனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக ஜீரகமும் ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் பொடியோடு சேர்த்து கொதிச்செடுத்து தாளிச்சதை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துருவோம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் தாளிக்கும் போது கருவேப்பிலை போடலை. கருவேப்பிலையை கண்டிப்பாக தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை கட் பண்ணி அதையும் வந்து மேலே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மணக்க மணக்க ரொம்பவே ஆரோக்கியமான டேஸ்டியான கண்டந்திப்புளி ரசம் ரெடி ஆகிடுத்து. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தில் நெய் விட்டு இந்த ரசத்தை கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.